அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, மாணவ மாணவிகளே, சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே எந்த மொழியை நாம் கற்றுக்கொள்ள விரும்பினாலும் அதில் ஆர்வம் காட்ட முனைந்தாலும் இரண்டு விஷயங்கள் ரொம்ப முக்கியமானது. முதலாவது, அந்த மொழியினுடைய இலக்கணம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ரெண்டாவது, அந்த மொழிக்கு உண்டான, அதாவது புதிய புதிய வார்த்தைகள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். புதிய வார்த்தைகளும் அந்த மொழிக்கு உண்டான இலக்கணமும் நமக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அந்த மொழியை நம்ம பேச முடியும், அந்த மொழியை நம்ம புரிஞ்சிக்க முடியும், அந்த மொழியில் இருக்கக்கூடிய புத்தகங்களை நாம் படித்து விளங்கி கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் அரபி மொழியினுடைய அடிப்படை இலக்கணம், ஆழமான விஷயங்கள் இல்லை, அடிப்படை இலக்கணம் மற்றும் அடிப்படை வார்த்தைகளை கொண்டு ஓரளவு, முழுமையாக நம்ம அரபி கற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் ஓரளவு அரபியினுடைய புலமையை நாம் மேம்படுத்தி கொள்வதற்காக வேண்டி இந்த வகுப்பை நாம் தொடங்கியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் மின்ஹாஜுல் அரபியா அப்படின்னு ஒரு கிதாப், அந்த கிதாப் தான் இப்போ நம்ம பாடத்திட்டமாக வச்சு நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். இந்த கிதாபு கிட்டத்தட்ட ஐந்து பாகங்கள் இருக்குது. அதில் முதலாவது பாகம், இரண்டாவது பாகம் இன்ஷா அல்லாஹ் இந்த கோடை காலத்துக்குள்ளே நம்ம இன்ஷா அல்லாஹ் நடத்தி முடிச்சிருவோம். வாய்ப்பு இருந்தால் அஞ்சு பாகம் இன்ஷா அல்லாஹ் நம்ம நடத்தி முடிப்போம். இந்த மின்ஹாஜுல் அரபியா என்பது ரொம்ப ஈஸியான ஒரு கிதாப், கஷ்டமாக இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும், இலகுவாக இருக்கும், எல்லாருமே புரிஞ்சிக்க முடியும். அரபியினுடைய இலக்கணத்தையும் அந்த மொழி புலமையும் ஈஸியாக நம்ம விளங்கி கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் தான் நம்ம வேவ நிறைய கிதாபுகள் இருக்குது. லுகத்து சம்மந்தமாக, மொழி சம்மந்தமாக அரபியில் நிறைய கிதாபுகள் எழுதியிருக்காங்க. இதை நம்ம எதுக்கு சூஸ் பண்ணோம்னா, இது ரொம்ப ஈஸியாக இருக்கும், எல்லாருமே விளங்க முடியும். சின்ன பிள்ளையிலேருந்து பெரியாட்கள் முதற்கொண்டு நம்ம விளங்கி படிக்க முடியும். அதன் அடிப்படையில் இந்த கிதாபை நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பாடத்தை இன்றைக்கு நாம் ஆரம்பிக்க இருக்கிறோம். முதலாவது பாடமாக அஸ்மா உல் இஷாரா பாடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த பாடத்தில் நம்ம என்ன கிராமர் படிக்க போகிறோம், அந்த இலக்கணம் என்ன படிக்க போகிறோம், அதை நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அஸ்மா உல் இஷாரா, அஸ்மானா பெயர்கள், இஷாரானா சுட்டி காட்டும் பெயர்கள், அதாவது சுட்டி காட்டும் பெயர் சொல் அப்படின்னு அர்த்தம். இப்போ சுட்டி காட்டும் பெயர் சொல் அப்படின்னா சுட்டி காட்டுறது. உதாரணத்துக்கு இது, அது சுட்டி காட்டுறோமா இல்லையா? இந்த கழுதை சுட்டி காமிக்கிறோம், அந்த பையன், அந்த பேனா, இந்த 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 அந்த அப்படின்னு வருதா இல்லையா? அந்த ஊர், ஊருன்றது பெயர். அந்த ஊரை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம என்ன வார்த்தையை பயன்படுத்துகிறோம்? அந்த அப்படின்னு பயன்படுத்துகிறோமா இல்லையா? அப்போ அந்த அந்தன்றது சுட்டி காட்டும் பெயர் சொல் அப்படின்னு அர்த்தம். அதுபோல் இந்த இந்த ஊர், அந்த ஊர் அப்படின்னு நம்ம இந்த அந்தன்னு பயன்படுத்துகிறோமா இல்லையா? இதான் என்னது? சுட்டி காட்டும் பெயர் சொல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த அந்த இதுக்கு வந்து இது தமிழில் இந்த பேனா, அந்த பேனா, இந்த ஊர், அந்த ஊர், இந்த பையன், அந்த பெண், இப்படி நம்ம தமிழில் சொல்லிடலாம். அரபியில் வந்து இந்த அந்தக்கு என்ன வார்த்தை வரும்னா ஹாதா அப்படின்னா இது அப்படின்னு அர்த்தம், தாலிக்க அப்படின்னா அது அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இப்போ அஸ்மா உல் இஷாரா சுட்டிக்காட்டு பெயர் சொல்கள். என்ன சுட்டிக்காட்டும் பெயர் சொல்கள்? ஹாதா, தாலிக்க, இது, அது, இதுதான் சுட்டிக்காட்டும் பெயர் சொல்கள் சொல்லுவாங்க. இதில் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், லில் பஈது. லில் பஈதுனா தூரமாக இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுவது. லில் கரீப் அப்படின்னா கிட்ட இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுவது. இப்போ தூரமாக இருக்கக்கூடியதை சுட்டி காட்டுறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? இப்போ நம்மளை விட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு பையன் நிற்கிறான், அந்த பையன் நம்மளை விட்டு தூரமாக நிற்கிறான். அப்போ அவனை பார்த்து இந்த பையன் சொல்லுவோமா, அந்த பையன் சொல்லுவோமா? அந்த பையன் தான் சொல்லுவோம். ஏன்னா அவன் தூரமாக இருக்கும் பொழுது அது, அந்த அப்படி தான் நம்ம பயன்படுத்துவோம். இப்போ ஒரு பையன் கிட்ட இருக்கிறான், கிட்ட இருக்கும் பொழுது இந்த தான் பயன்படுத்துவோம். கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காட்டி நம்ம பேசுறதுக்கு வந்து இது, இந்தன்னு பயன்படுத்துவோம். தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பெயரை, ஒரு பெயர் சொல்லையோ அல்லது ஒரு பொருளையோ நம்ம சுட்டி காட்டுறதுக்கு வந்து அது, அந்தன்னு பயன்படுத்துவோம். உதாரணத்துக்கு அமெரிக்கா இருக்குது, அந்த அமெரிக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அது நம் நம்மளை விட்டு தூரமாக இருக்குது. இப்போ பக்கத்து ஊர் இருக்குது, பக்கத்து ஊரை வந்து இந்த ஊர் அப்படின்னு சுட்டி காமிப்போம். அப்போ கிட்ட அருகில் இருக்கிறத இந்த இது நம்ம பயன்படுத்துவோம், தூரமாக இருக்கிறத அது அந்தன்னு நம்ம பயன்படுத்துவோம். விளங்கிச்சா உங்களுக்கு? சரி, லில் பஈது தூரமாக இருக்கக்கூடிய அதாவது அஸ்மாவுல் இஷாராவை ரெண்டாக பிரிக்கிறேன். லில் பஈத், தூரமாக இருக்கக்கூடியதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த சொல் என்னென்னா தாலிக்க. எது? தாலிக்க. தாலிக்கன்னா அந்த தாலிக்கன்றது எதுக்கு நம்ம பயன்படுத்துவோம்னா தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை நம்ம சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்துவோம் தாலிக்கன். இப்போ லில் கரீப் ரெண்டாவது வகை. கரீப்னா ஹாதா, இது. இதுன்றதை நம்ம எதுக்கு பயன்படுத்துவோம்னா இந்த ஹாதான்றது கிட்ட உள்ள பொருளை சுட்டி காட்டுறது காமிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். உ உதாரணத்துக்கு பாருங்களேன். இப்போ பைத்துன் அப்படின்னா வீடுன்னு அர்த்தம். அரபியில் பைத்துனா வீடு. இப்போ இப்போ இந்த பைத்துன் வந்து தாலிக்க பைத்துன் அப்படின்னா அந்த வீடுன்னு அர்த்தம். ஹாதா பைத்துன்னா இந்த வீடுன்னு அர்த்தம். இப்போ தாலிக்க பைத்துன் அப்படின்னா அஸ்மாவுல் இஷாரா லில் பஈது, தூரமாக இருக்கக்கூடிய ஒரு வீட்டை குறிப்பதற்கு நம்ம தாலிக்கென்ற ஒரு சொல்ல நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ ஹாதா பைத்துன் அப்படின்னா அஸ்மாவுல் இஷாரா லில் கரீப், அருகில் இருக்கக்கூடிய வீட்டை சொல்கிறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல்லாக நம்ம என்ன செய்கிறோம், ஹாதாவை நம்ம பயன்படுத்துகிறோம். அப்போ தாலிக்குன்றது ஷார்ட்டாக என்னென்னா, தாலிக்குன்றது தூரமாக இருப்பதற்கு பயன்படுத்துறது, தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை சொல்கிறதுக்கு பயன்படுத்துறது. அது மாதிரி ஹாதான்றது அருகில் இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறதுக்கு பயன்படுத்துறது. இதுதான் அஸ்மாவுல் இஷாரா லில் பஈத் லில் கரீப். லில் பஈத்னா தாலிக்க, லில் கரீப்னா ஹாதா. அவ்வளோதான் மேட்ரு. சரிங்களா? சரி, இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போவோம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். முதலாவது பாடம் பாருங்கள். ஹாதா. ஹாதானா இது அப்படின்னு அர்த்தம். இது அப்படின்றது அஸ்மாவுல் இஷாரா, சுட்டி காட்டக்கூடிய பெயர் சொல். இந்த இது ஹாதான்றதை எதுக்கு பயன்படுத்துவோம்? அருகிலுள்ள பொருட்களை சுட்டி காமிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். கிட்ட இருக்கிறத சுட்டி காமிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். உதாரணத்துக்கு ஹாதா பைத்துன், இது வீடு. கிட்ட ஒரு வீடு இருக்குது அப்படின்னா இது வீடுன்னு சொல்ல போகிறோம். தூரமாக ஒரு வீடு இருக்குது அப்படின்னா தாலிக்க பைத்து, அந்த வீடு அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஹாதான்றது லில் கரீப், கிட்ட உள்ள பொருட்களை சுட்டி காமிக்கிறதுக்கு பயன்படுத்துவோம். தாலிக்கின்றது லில் பஈத், தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறது பயன்படுத்துவோம். ஹாதா, ஹாதானா இது அப்படின்னு அர்த்தம். தாலிக்கன்னா அதுன்னு அர்த்தம். ஹாதா இது ஜமலுன். ஜமலுன்னா என்ன? பக்கத்துலேயே ஃபோட்டோ போட்டிருக்காங்க. என்ன ஃபோட்டோ போட்டிருக்காங்க? ஒட்டகம் போட்டிருக்காங்களா? அப்போ ஹாதா இது ஜமலுன் ஒட்டகம், இது ஒட்டகம். தாலிக்க, தாலிக்கன்னா என்னது? அது அப்படின்னு அர்த்தம். இப்போ தாலிக்க அது. அடுத்து என்ன போட்டிருக்காங்க? கல்புன். பக்கத்தில் என்ன ஃபோட்டோ இருக்குது? நாயுடைய ஃபோட்டோ இருக்கா? அப்போ கல்புன்னா நாய் அப்படின்னு அர்த்தம். தாலிக்க அது கல்புன் நாய்.
அடுத்து தாலிக்க அது ஃபரசுன். ஃபரசுன்னா பக்கத்தில் என்ன ஃபோட்டோ இருக்குது? குதிரை இருக்கா? அப்போ குதிரை. ஃபரசுன்னா குதிரை அப்படின்னு அர்த்தம். தாலிக்க அது ஃபரசுன் குதிரை. அடுத்து பாருங்க, ஹாதா இது கிதாபுன். கிதாபுன் என்னது? புத்தகம் அப்படின்னு அர்த்தம். பக்கத்தில் புத்தகம் இருக்குல்ல, அப்போ கிதாபுன் புத்தகம். ஹாதா இது கிதாபுன் புத்தகம். அப்போ ஹாதா ஜமருன் இது ஒட்டகம். ஹாதா கல்புன் இது நாய். தாலிக்க ஃபரசுன் இது குதிரை. ஹாதா கிதாபுன் இது புத்தகம். சரி, அடுத்த பேஜ் வாங்க. ஃபஸ்ட்டு இமேஜ் இருந்துச்சு, அதாவது ஃபோட்டோ இருந்துச்சு. இப்போ ஃபோட்டோ இல்லாமல் நம்ம படிக்க போகிறோம். ஹாதா, ஹாதான்னு என்னது? இதுன்னு அர்த்தம். ஜமருன்னா என்ன? ஒட்டகம். அப்போ ஹாதா ஜமருன் இது ஒட்டகம். தாலிக்கன, தாலிக்கன என்ன? அது. ஃபரசுன்னா என்ன படித்தோம்? குதிரை படித்தோமா? அப்போ தாலிக்க ஃபரசுன் அது குதிரை. ஹாதா இது கல்புன் இது என்னது? நாய் அப்படின்னு அர்த்தம் கொடுக்கணும். தாலிக்க அது ஜமருன். ஜமருன்னா என்ன படித்தோம்? ஒட்டகம். அப்போ அது ஒட்டகம். தாலிக்க அது ஃபரசுன் என்னது? குதிரை. ஹாதா இது கல்புன் நாய். ஹாதா இது கிதாபுன். கிதாபுன் என்னது? புத்தகம். தாலிக்க அது அரபியுன், அவர் அரபி அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ த ஹாதானா கிட்ட உள்ள ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறது நம்ம பயன்படுத்துவோம். தாலிக்கன்னா தூரமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளை சுட்டி காமிக்கிறதுக்கு நம்ம பயன்படுத்துவோம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்போ இன்றைக்கு நாம் முதலாவது பாடம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்களில் இரண்டாவது பாடம், மூன்றாவது பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.